ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இன்றைக்கி பாருங்கள், நம்ம செடியில் இன்னும் பூவே எடுக்கவே இல்லை. நிறைய பூ பூத்துருக்கு. நம்ம குட்டி செடியில் தான் இன்னைக்கு. நேற்று நம்ம ஒரு 3 பூச்செடி வாங்கினோம் பார்த்துக்கோங்க. என்ன பூச்செடின்னு பார்த்தீங்களா? இது ஒரு முல்லைப்பூங்க. இது என்ன முல்லைன்னு தெரியல, ஆனால் வெள்ளை வெள்ளையாக பெரிய பெரிய முல்லை இருக்குது. அப்புறம் ஒரு ரோஸ் செடிங்க. என்ன ரோஸ்னால் not rose. Not rose செடி வாங்கியாச்சு. அப்புறம் மல்லிகைப்பூ, மதுரை மல்லின்னு தான் சொன்னாங்க. மதுரை மல்லியா அடுக்கு மல்லி, அடுக்கு மல்லியாக தான் இருக்குது. கொடுக்கும் போதே பூ போட கொடுக்குறாங்களா? அது குண்டு மல்லி மாதிரி தான் தெரியுது. பார்ப்போம். நம்மளுக்கு மாதம் மாதம் செடி வாங்கலைன்னா தூக்கம் வராது பார்த்துக்கோங்க. நம்ம செடி வளர்க்குறதுல அத்தனை ஒரு மகிழ்ச்சி. இங்கே பாருங்கள், பூரா 50 ரூபா, 100 ரூபா, 50 ரூபா, 100 ரூபா. நம்ம மாத சம்பளத்தில் பூச்செடி வாங்கலைன்னா எனக்கு தூக்கமே வராதுங்க. வாங்க, 50 ரூபா செலவு பண்ணோம்னா தினம் தினம் பூக்கள் கொடுக்குது. பார்த்தீங்களா? எவ்வளவோ செலவு பண்ணுறோம் நம்ம வீட்டுக்காண்டி, நம்ம மன சந்தோஷத்துக்காண்டி ஒரு செடி வாங்கிக்கலாம். பார்த்தீங்களா? சின்ன சின்ன செடி தான். எங்கேயும் என்ன பூனைக்குட்டியை காணாங்க, வந்தால் காமிக்கிறேன். எங்கே போனாலும் தெரியல, வருவா. Thank you.